Hello friends, this is Murugan and welcome to my channel its Murugan sir. இன்னைக்கு நம்ம மணிரத்னம் சார் இயக்கத்துல மற்றும் நம்ம கமல் சார் அண்ட் எஸ்டிஆர் சேர்ந்து நடிச்ச தக் லைஃப் படம் எப்படி இருக்குன்னு நாங்கள் பார்க்க போறோம். And welcome to the session Murugan's movie meter. படத்தோட கதையை பத்தி பார்க்கணும்னா, நம்ம ரங்கராய சக்திவேலான கமல் சாருக்கு அப்புறம் அந்த பதவிக்கு ஆசைப்படுற நம்ம மாணிக்கமான நாசர் சார் அண்ட் அமரரான எஸ்டிஆர், ஸோ இன்னும் சில பேர், ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம கமல் சார் என்ன பண்றாங்கன்னா நேபாள் கூட்டு போய் மலை உச்சியில இருந்து போட்டு தள்ளிடுறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ரங்கராய சக்திவேல் வந்து நமக்கு துரோகம் பண்ணவங்க தான் என்ன பண்ணாரு அப்படின்றதாங்க இந்த மொத்த கதை.
இது எவனுக்கும் எனக்கும் நடக்கிற கதை.
படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, படம் ஓப்பனிங்லேயே நம்ம கமல் சாரோட வாய்ஸ் தாங்க. என்னோட பேரு ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறாரு. நான் கூட ஃபிளாஷ்பேக் தான் ஓப்பன் பண்ணுவான்னு பார்த்தேன். சொன்ன மாதிரியே வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் ஒன்று ஓப்பன் ஆகுது. நைன்டீன் நைன்டி ஃபோர்ல நியூ டெல்லியில நம்ம கமல் சாரோட கேங்குக்கும் அண்ட் வந்து போலீஸ் தரப்பாருக்கும் ஒரு ஃபயர் ஷூட் அவுட் நடக்குங்க. ஸோ அந்த இடத்துல தான் ஒரு சின்ன பையனும் ஒரு பொண்ணும் அவங்க அப்பாவும் பேப்பர் போட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த சின்ன பையன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம எஸ்டிஆர் தாங்க. ஸோ அந்த ஃபயர் ஷூட் அவுட்ல நம்ம மாணிக்கம், அதாவது நம்ம நாசர் சார் என்ன பண்றவாருன்னா, அவர் பேப்பர் போடுறவர் தான் அப்படின்னு தெரிஞ்சுமே எஸ்டிஆரோட அப்பாவை சுட்டுடுவாருங்க. ஆனா நம்ம எஸ்டிஆருக்கு தெரியாது யாரு சுட்டாங்க அப்படின்றது. ஸோ நம்ம கமல் சார் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எஸ்டிஆரை வந்து தான் புள்ளையா நினைச்சு வளர்க்க ஆரம்பிப்பாருங்க. அதே சமயம் நம்ம எஸ்டிஆரோட தங்கச்சி வந்து காணாம போயிடுவாங்க. ஸோ நம்ம எஸ்டிஆரோட தங்கச்சியுமே நான் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு ஒன்று கொடுத்துருவாருங்க நம்ம கமல் சார்.
இனிமே நீ நானும் ஒண்ணு, கடைசி வரைக்கும்.
அப்படியே கட் பண்ணா ரெண்டாயிரத்தி பதினாறுங்க நம்ம மாணிக்கம், அதாவது நம்ம நாசர் சாரோட பொண்ணு வந்து சூசைட் பண்ணிப்பாங்க. அதுக்கு சம்பந்தமான அந்த பையனை வந்து நம்ம எஸ்டிஆரும் நம்ம கமல் சாரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம கமல் சார் வந்து ஜெயிலுக்கு போற ஒரு சுச்சுவேஷன் வருங்க. ஸோ அப்படி ஜெயிலுக்கு போகும்போது என்ன சொல்லிடுவாருன்னா,
உள்ள இருந்து நான் பாத்துக்கிட்டு இருப்பேன், வெளியே அமரன் பாத்துக்குவான்.
அப்படின்னு சொல்லி தன்னோட பவரை வந்து நம்ம சிம்பு சாருக்கு கொடுப்பார். ஆனா நம்ம நாசர், அதாவது மாணிக்கம் இருக்கார்ல, நான் வந்து உன்னோட அண்ணன், எனக்கு கொடுக்காம ஏன் அமரன் கொடுக்குறன்ற மாதிரி அவர் மனசுல வந்து ஒரு கோவம் இருக்கும்.
அமரன் தான் எல்லாத்தையும் பார்த்து பண்ணா நான் என்ன இதுக்கா?
ஸோ அந்த கோவத்தை அவர் எப்படி யூட்டிலைஸ் பண்றாருன்னா, அமரன் கிட்ட போயிட்டு உங்க அப்பாவை கொன்னதே வந்து ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம மாணிக்கம் தான் கொன்னாரு, ஆனா அதை வந்து சாதகமா யூஸ் பண்ணிக்கிறார். ஸோ இதை கேட்ட நம்ம எஸ்டிஆருக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன கோவமும் வருது. ஸோ இந்த கோவத்தையும் சாதகமா நம்ம மாணிக்கம் யூஸ் பண்ணிக்கிட்டு கமல் சாரை நேபாள வச்சு எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து மலை உச்சில இருந்து தள்ளி விட்டுறாங்க. ஸோ செத்துட்டுதான் நினைச்சு ஆள் ஆளுக்கு வந்து அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சிம்புவும் வந்து நான் தான் அவரை கொன்னேன், இதுக்கப்புறம் நான் தான் எல்லாருக்கும் ரங்கராய சக்திவேல் அப்படின்னு சொல்லி பவரையும் எடுத்துக்கிறாருங்க.
இனிமே இங்க நான் ரங்கராய சக்திவேல்.
ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கமல் சார் வந்து நமக்கு துரோகம் பண்ணவங்கள என்ன பண்ணாரு, அதே சமயம் நம்ம சிம்புக்கு ஒரு வாக்கு கொடுத்துருப்பாரு, நான் என்ன ஆனாலும் உன்னோட தங்கச்சி அதாவது சந்திராவை நான் வந்து கூட்டிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கும் கொடுத்துருப்பாரு. இந்த வாக்கையும் காப்பாத்தினாரா? ஸோ அதே சமயம் தனக்கு துரோகம் பண்ணவங்களை என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்றது தாங்க இந்த மொத்த ஸ்கிரீன் பிளேவுமே.
நீயா நானா?
ஸ்டண்ட் பத்தி சொல்லணும்னா படத்துல வந்து ஸ்டண்ட் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்ச ஸ்டண்ட் எதுனா, கமல் சாருக்கும் எஸ்டிஆருக்கும் டெடிகேஷனாவே ஒரு தனித்தனி ஸ்டண்ட்டும் இருக்கும். பிளஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து ஸ்டண்ட் பண்ற மாதிரியும் ஒரு சில சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ எனக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. படத்துல பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்ற அளவுக்கு நான் வந்து எதுவும் புதுசா சொல்ல போறது கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம கமல் சார் எப்படிப்பட்ட ஒரு பர்ஃபார்மர்னு. பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து Kamal sir and S T R and Nassar sir மெயினாக சொல்லணும். நாசர் சார்லாம் வந்து சைலண்டா ஒரு சில காமெடி ஒன்று பண்ணிட்டு போடுவார் டைலாக்ஸ்ல. அதெல்லாம் நமக்கு வந்து தியேட்டர்லாம் நல்லா பிளாஸ்ட் ஆயிருது. ஸோ மனுஷன் வந்து சீரியஸாக தான் சொல்லுவாரு, ஆனா அது நமக்கு அந்த அளவுக்கு ஒரு காமிக்கலா வந்து நமக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஸோ தியேட்டர் ஃபுல்லா சிரிச்சிட்டு இருந்தாங்க. பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் பிடிச்சிருந்தது. அண்ட் மெயினா நம்ம த்ரிஷாவை பத்தி சொல்லி ஆகணும். த்ரிஷா வந்து இந்த படத்துல வந்து கொஞ்சம் வந்து யூஸ் பண்ணிருக்கலாம் நிறைய அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்கள வந்து ரொம்ப கம்மியா யூஸ் பண்ணிட்டாரு மணி சார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
Madam, I am your only Adam.
படத்தோட டியூரேஷன் பத்தி பார்க்கணும்னா படம் வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுதுங்க. அதுலயும் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஓடுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. ஏன்னா வந்து நமக்கு லேக் சீன்ஸ்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. அதுலேயும் நமக்கு வந்து சாங்ஸ் எல்லாம் இருக்கு. நம்ம அந்த ஜிங்கே ஜிங்கே சான் ஒரு சாங் ஒன்று இருக்கும். அதெல்லாம் வந்து தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. ப்ளஸ் வந்து நம்ம எஸ்டிஆரோட ஓப்பனிங் சீன், ஸோ நம்ம கமல் சாரோட அந்த ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், இதெல்லாம் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய நம்ம நோட் பண்ணலாம், நிறைய என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க.
நான் எட்டடி பாஞ்சா நீ பதினெட்டுறா.
பதினாறு.
சரி கணக்கு புள்ள.
நம்ம செகண்ட் ஹாஃபுக்கு வரும்போது தான் ஒரு செகண்ட் என்னடா நம்ம வந்து விவேக படத்துக்கு என்னமோ வந்துட்டோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுத்ததுங்க. நம்ம மணி சார் வந்து செகண்ட் ஹாஃப்ல எப்படி ஓப்பன் பண்றாங்கன்னா, நம்ம விவேகம் படத்துல ஒரு பாட்டு வரும், தலை விடுதலைன்னு சொல்லி ஒரு பாட்டு வரும் பாத்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த ஒரு ஃபீல் கிட்ட வந்துருச்சு. ஆஹா என்னடா இதுன்னு பார்த்தா ஒரு செகண்ட். ஆனா பரவாயில்லைங்க, ரொம்பலாம் அதை வந்து கொண்டு போல. அதுக்குள்ளேயும் அவர் கட் பண்ணி டூ இயர்ஸ் பேக்னு சொல்லி படத்தை வந்து மூவ் பண்ணி கொண்டு போனாரு. ஸோ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம கமல் சார் வந்து இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் இதெல்லாம் கத்துக்கிட்டு, பிளஸ் வந்து அவர் உடம்பையும் சரி பண்ணிக்கிட்டு, நமக்கு துரோகம் பண்ணவங்கள என்னென்ன பண்ண வராரு அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க எல்லாரையும் போட்டு தள்ளுவாருன்னா நமக்கு தெரியும். ஸோ அதை தான் பண்றாரு. இன்க்ளூடிங் நம்ம எஸ்டிஆரையும் போட்டு தள்ளதான் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. ஸோ அது நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோ. ஆனா நான் இங்க ஸ்பாயிலர் நிறைய விஷயம் சொல்ல விரும்பல. தியேட்டர்ல போய் படத்தை பாருங்க. நம்ம கமல் சார் என்ன பண்ணாரு எஸ்டிஆரை, பிளஸ் வந்து எஸ்டிஆருக்கு ஒரு வாக்கு வேற கொடுத்துன்றாரு, அதை நிறைவேற்றினாரா, என்ன அப்படின்றதெல்லாம் நீங்க படத்தை பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுது. ஸோ அது ஒண்ணுதான் இந்த படத்துல வந்து ஒரு சின்ன மைனஸ். கொஞ்சம் பொறுமையா உட்காந்து பார்க்கணும்னா தாராளமா பார்க்கலாம்.
எனக்கு ஏதோ சரியா படல. நீங்க இப்ப போக வேண்டாம்.
entertainment அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவே எனக்கு என்டர்டைன் பண்ணுச்சு. ஏன்னா வந்து நம்ம எஸ்டிஆர் அண்ட் நம்ம கமல் சாரோட பிரசன்ஸ்லாம் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு ஸ்க்ரீன்ல. செகண்ட் ஹாஃப் கேட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சுங்க, இதான் கதை, இதுதான் நடக்க போகுது, இதான் பண்ண போறாங்க அடுத்து அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் இருந்தது. சரி ஓகே, நீங்க எவ்வளவு தூரம் போறீங்க போங்க, நாங்களும் உட்காந்து பாக்குற ஒரு வழி இல்லை அப்படின்ற மாதிரி தான் நான் உட்காந்து பார்த்துட்டு வந்தேன்.
உன் தலையெழுத்தையும் என் தலையெழுத்தையும் ஒன்னா எழுதி வச்சுட்டான்.
அப்புறம் என்னங்க, இந்த படத்தோட movie meter பார்த்துட்டு வந்துருவோமா? அப்புறம் என்னங்க, இந்த படம் இன்னைக்கு நம்ம தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க. நான் உங்களை அடுத்த படத்தோட ரிவ்யூல சந்திக்கிறேன். Until then, take care.